அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டு மற்றும் ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க புதன். தனாதிபதியும் பஞ்சமாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் ஜென்ம ராசிக்குள் நுழைகிறார். இங்கு வலுவாக வீற்றிருக்கக்கூடிய குரு, ராசியின் அதிபதியான சுக்கிரன், சூரியன் என பல கிரக நிலைகளுடன் இணைந்து ஜென்ம ராசியில் வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. இப்படிப்பட்ட இந்த வேளையில் குடும்பம், தொழில், வியாபாரம், உத்தியோகம் என அனைத்திலும் நட்பை கொண்டாடக்கூடிய கிரகத்தின் அமைப்பால் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது. அடுத்தது ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன ரிஷபராசிக்காரர்களுக்கு என்று ஆராய்ந்து பார்க்கும் போது புதனின் சப்தம பார்வை மட்டுமல்ல, குரு, சூரியன், சுக்கிரன் என பல கிரக நிலைகளின் சப்தம பார்வை சப்தமஸ்தானத்தில் வலுவாக பதிவதால் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது. பொதுவாக புதனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே ஒளி பொருந்திய கிரகமாக பார்க்கப்படுகிறார். அறிவாற்றலை அதீதமாக கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறாருங்க. எனவேதான் வித்யா காரகன் என்று அழைக்கப்படுகிறார். நவ கிரகங்களிலே மற்ற கிரகங்களின் அமைப்பு சாதகமாக இல்லை என்றாலும் கூட புதன் ஒருவர் சாதகமாக சஞ்சரிக்கும் போது அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது மற்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பாதிப்புகளையும் நுணுக்கமான முறையில் கையாண்டு அவற்றை தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆற்றல் நிச்சயமாக வலுவாக கொடுக்கக்கூடியவராக இருக்கிறாருங்க புதன். அப்படிப்பட்டவர் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி முடிவதற்குள் மிகவும் வலுவாக குரு, சூரியன், சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க வித்யாகாரகரான புதன். எனவே குடும்பம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை, கல்வி என அனைத்திலும் நட்பை கொண்டாடக்கூடியவராக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பால் அடுத்தது ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது பல்வேறு வகையில அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் புதனின் பார்வையில் சூரியன் மற்றும் சுக்கிரன் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. இந்த இரண்டு கிரகங்களுடன் இணைவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது புதனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார். எனவே குருவுடனும் இணையக்கூடிய இந்த வேளையில் பல வகையில அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. புதனின் பார்வையில் சமகிரகமாக சனி, ராகு, கேது, செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் உள்ளன. ஆனால் சனியின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக இருக்கிறார். ஆனால் அதே வேளையில் செவ்வாயின் பார்வையில் பகை கிரகமாக இருக்கிறாருங்க. குறிப்பாக புதனுக்கு பகை கிரகம் என்றால் அது சந்திரன் மட்டும்தான். ஆனால் சந்திரனின் பார்வையிலும் புதன் சமகிரகமாக இருக்கிறார். எனவேதான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராக பார்க்கப்படுகிறாருங்க. சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவருக்கு மிதுனமும் கன்னியும் ஆட்சி வீடாக பார்க்கப்படுகிறது. கன்னிராசி உச்ச வீடாக இருக்கிறது. மீனராசி நீச்ச வீடாக பார்க்கப்படுகிறது. கடகராசி பகை வீடாக பார்க்கப்படுகிறது. இப்படி இருந்தாலும் கூட தற்போது அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் வலுவாக மே இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து ஜூன் ஒன்பதாம் தேதி வரை பல கிரகங்களுடன் இணைந்து பல்வேறு வகையான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார். அதிலும் குறிப்பாக புத ஆதித்ய யோகம், புத சுக்கிர யோகம், புத குரு யோகம் என பல்வேறு வகையான யோகங்கள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது. சுக்கிர யோகம், குரு சுக்கிர யோகம் என பல யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் அடுத்தது ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றமும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக இயற்கையிலே சுபகிரகமாக இருக்கக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. பாவ கிரக சேர்க்கையால் சில மாற்றங்களை ஏற்பட்டு அபசு பலன்களை வழங்கினாலும் கூட இப்போது குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு சுபகிரகங்களுடன் இணைந்து மிக வலுவான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதற்கு முன்னதாக தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் பல கிரக நிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்துல மிகப்பெரிய சிக்கல்கள், சவால் நிறைந்த பணிகள் இருந்தாலும் அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் உண்டு. ஏனென்றால் புதன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதே சமயம் ஜென்மம் அஷ்டமத்தில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். மற்ற இடங்கள்ல ஒரு நடுநிலையான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு பெற்றவராக இருக்கிறாருங்க புதன். அப்படிப்பட்டவர் சாதகமாக சஞ்சரிக்கும் போது எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த கடினமான சூழ்நிலைகளாக இருந்தாலும் கூட அவற்றை மிக எளிதாக கையாண்டு தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் நிச்சயமாக உருவாகும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஆனால் அப்படிப்பட்ட புதன் சாதகமாக இல்லை என்றால் நிச்சயமாக எளிதாக முடிக்க வேண்டிய வேலைகளை கூட இடியாப்ப சிக்கலை போல் கடினமாக மாற்றிக்கொள்வதற்கான சூழல் உண்டு என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்தவராக இருக்கக்கூடியவர் புதன் மட்டும்தான். அப்படிப்பட்ட புதன் தற்போது பல கிரகங்களுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் பல்வேறு வகையான நல்ல பல வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி அனைத்து விதமான பணிகளிலும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் அரசியல் சதுரங்கத்தில் மிக பெரிய மாற்றங்களை அதிரடியாக உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. மிக பக்கபலமாக சுக்கிரன் மற்றும் சனி உட்பட பல கிரக நிலைகளுடன் இணைந்து பல அதிரடியான மாற்றங்களை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் அரசியல் சார்ந்த பணிகளில். அதைவிட கல்வியில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் வலுவாக பெற்று தருகிறாருங்க. இந்த தருணத்தில் மாணவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய உயர்கல்வி விரும்பியபடியே கனகச்சிதமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. விரும்பிய பாடப்பிரிவை விரும்பிய கல்லூரியிலே பயில்வதற்கான யோகம் மிக வலுவாக உண்டு. மாணவர்களின் கல்வி சார்ந்த சூழ்நிலையில் ஆரம்பத்தில் நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறாருங்க புதன். எனவே இந்த கல்வியாண்டு துவங்கியதிலிருந்தே கல்வியில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து பெறக்கூடிய வகையில பல அற்புதமான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறார். எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு, போட்டித் தேர்வுகளை சந்திக்கக்கூடிய நபர்களுக்கு அதில் வெற்றி பெறக்கூடிய யோகத்தையும் மிகவும் வலுவாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க வித்யாகரகரான புதன். வித்யாகரகரான புதனின் அமைப்பு இருக்க குடும்பம், தொழில் என அனைத்திலும் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் மிகவும் வலுவாக ஜென்ம ராசிக்குள் வருவது ஒரு வகையில் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்றாலும் கூட பொதுவாக ஜென்ம ராசிக்குள் வருவது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது. இருந்தாலும் கூட இந்த வேளையில் பல கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பல பாதிப்புகளை நுணுக்கமாக கையாளக்கூடிய யோகம் கிடைக்கிறது. எந்த பணியை எந்தவாறு செய்து முடிக்க வேண்டும், எப்படி செய்தால் மற்றவர்களுக்கு பாதிப்பு இல்லாமல் நுணுக்கமாக செய்து முடித்து அதில் நல்ல முன்னேற்றம் பெற முடியும் என்று உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்படுவதற்கான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைந்து கொடுக்கிறாருங்க. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இல்லத்தில் சுப நிகழ்வுகளை திட்டமிடும் போதும் அந்த சுப நிகழ்வுகளை எப்படி கையாள வேண்டும் என்ற நுணுக்கத்துடன் செயல்படுவதால் பல சிரமங்கள் நிச்சயமாக இந்த தருணத்தில் விலகுகிறது. அது மட்டுமல்லாது உத்தியோகம், தொழில் ரீதியாக இந்த தருணத்தில் சனி ஆட்சி பலம் பெற்று கர்மஸ்தானத்தில் வீற்றிருக்கும் போது ஜென்மராசிக்குள் வித்யாகரகரான புதன் வந்திருப்பதால் கொடுக்கல் வாங்கல் மற்றும் புதிய ஒப்பந்தங்கள் போன்றவற்றில் எழக்கூடிய பல சிக்கல்களை நுணுக்கமாக கையாளுவதற்கு பொறுமையாக பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் நிதானமாக கையாளக்கூடிய வலுவான ஞானத்தை கொடுக்கிறாருங்க. இது ஒரு வகையில் நல்ல வரவேற்கத்தக்க அமைப்பாக தான் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனான சுக்கிரனுடன் ஆட்சி பலம் பெற்று வலுவாக வெற்றிருக்கிறார். எனவே கலைத்துறை, அரசியல் துறையில் புதிய வாய்ப்புகள் நீங்கள் நினைக்கிறதை விட நல்ல வலுவாக கிடைக்கக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உண்டு. இது மட்டுமல்லாது பல்வேறு வகையான தடைகள் விலகி முன்னேற்றம் சிறப்பாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் வித்யாகாரகரான புதன் ஜென்மத்தில் அமர்ந்திருப்பதால் இந்த தருணத்தில் நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவை. பெண்மணிகள் வார்த்தைகளை அதிக கவனத்துடன் பயன்படுத்துங்க. மற்றவர்களை காயப்படுத்தும்படி வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். அதனால் நமக்கு தான் மன வருத்தம் ஏற்படும் என்பதை உணர்ந்து செயல்பட்டால் பல சிரமங்களை நிச்சயமாக தவிர்க்க முடியும். ஆனால் அதே வேளையில் ஜென்மராசிக்குள் வந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றி கிடைக்கும். அடுத்தது ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல முன்னேற்றம் உருவாகும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ராஜயோகம் கிடைக்கும்.